என்னடா உங்களுக்கு பிடிச்ச ஒரு மீம் நீங்களே பார்த்து சிரிச்சது நிறைய இருக்குங்க நான் போய் மோடி பக்கத்தில் மடியில் படுத்துருக்கு மாதிரிலாம் ஒரு கார்டூன் மாதிரி ஆகிட்டேன் நான் அதில் ஒருத்தருக்கு கூட பண்ண ஃபோன் நான் வடிவேலு ஒன்றையே வச்சு என்னை கிளி கிளீனு கிளிக்க ஆகிட்டார் இந்த கடந்த காலங்களில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் வந்து கொஞ்சம் திரையில் நடிக்காமல் இருந்த காலத்தில் கூட என்னை மீம்ஸ் கிரியேட்டருங்கிற ஒரு பாராசுல வந்து என்னை தூட்டு போனது நீங்கள் உண்மையிலே மீம் கிரியேட்டத்துக்குலாம் என்னுடைய வணக்கம் அதாவது நான் ரொம்ப வந்து இந்த கடந்த காலங்களில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் வந்து கொஞ்சம் திரையில் நடிக்காமல் இருந்த காலத்தில் கூட என்னை மீம்ஸ் கிரியேட்டுங்கிற ஒரு பாராசூட்டில் வந்து என்னை தூக்கிட்டு போனது நீங்கள் தான் அப்படியே பறக்க விட்டது அது உண்மையிலே இப்போ நீங்கள் பண்ண வேலையெல்லாம் அதில் ரெண்டு மைனஸ் இருக்குது ப்ளஸ் இருக்குது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கை நான் சொல்ல பாருங்கள் இப்போ ஏதாச்சும் வேற ஆள் ஏதாச்சும் ஒன்று தாக்கி போடுவீங்க நான் அவரை எதார்த்தமாக ஒரு ஃப்ளைட்டில் பார்ப்பேன் சார் வணக்கம் சார் அன்னைக்கு தான் அவர் அதை பார்த்துருக்காரு அவர் சொல்றாரு ஏதோ ஒரு அரசியலில் சொல்றாரு அந்த கட்சி அழிந்து விட்டது இந்த கட்சி அழிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாரு அவர் கீழே இந்த பட்சியை என் போட்டோ போட்டு நல்லா இருக்கட்டும் நீ செத்து அவனை புதைக்கிறதா எரிக்கிறதா இப்படி எல்லாம் பேசின முறை ரொம்ப பேர் செத்து போயிட்டான்னு நான் சொல்றேன் நான் ஆறாவது சம்பந்தம் இருக்கா அவன் எப்படி கோர்த்து விடுது குண்டு போய் எப்படி கோர்த்து விடுத்தாரு அவர் அன்னைக்கு ஃப்ளைட்ல என்ன பார்த்துட்டு சார் வணக்கம் சார் வணக்கம் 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 இதை நான் வச்சு நடத்துற மாதிரி அவர் பிக்ஸ் பண்ணிட்டாரு இப்போ அதுல என்னன்னா ஒரு கார்டூன் மாதிரி ஆயிட்டேன் நான் அதுல ஒருத்தருக்கு கூட பண்ண போன் பண்ணாரு நான் வடிவேல உன்னைய வச்சு என்னைய கிளி கிளின்னு கிழிக்கிறாச்சியா அப்படின்னாரு ஐயா எனக்கு இருக்கு டம்பு டம்புல யார் போறானே என்ன எனக்கு தெரியல

எங்க போனாலும் ரெண்டு பார்வை இருக்குது ஒரு பார்வை சார் மீம்ஸ் சூப்பர் சார் இன்னொரு பார்வை